அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஆங்கிலேயர்கள் காலத்துல நடந்த ஒரு நிகழ்வையும் இன்றைய காலகட்டத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் இணைத்து தான் நான் இப்போ உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல போறேன். அந்த ஆங்கிலேயர்கள் காலத்துலங்க ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில ஒரு முதல்வர், அவர் வந்து ஆங்கிலேயர், bilder heck அப்படின்னு பேர் அவருக்கு. அவர் வந்து அந்த கல்லூரியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல பயங்கரமான மழை. அப்படி ஒரு மழையில ஒரு மாணவன் என்ன பண்றான், நனைந்து கொண்டே வர்றான். அப்படி நனைந்து கொண்டு வரக்கூடியவன் என்ன பண்றான், ஒரு வகுப்புக்குள்ள வர்றதுக்குள்ள நனைஞ்சிடறான், கம்ப்ளீட்டா நனைஞ்சிடறான். நனைஞ்சவன் அந்த சட்டையெல்லாம் கழட்டி அந்த பள்ளிக்கூடத்திலேயே காய வச்சுட்டு வெறும் மேல ஒன்றுமே இல்லாமல் அப்படியே அமர்ந்திருக்கிறான். அப்ப அந்த முதல்வர் உள்ள வர்றார். வந்து அவனை அந்த மாணவனை பார்த்த உடனே கோபம் தாங்க முடியல. ஒரு வகுப்புக்குள்ளார சட்டை இல்லாம ஒரு பையன் வந்து உட்கார்ந்துருக்கான் அப்படின்னா என்ன கோபம் வரும்? அதுவும் முதல்வர் அவரு, அவரோட கண்ட்ரோல்ல இருக்கிற கல்லூரி, ரொம்ப கோபம் வருகிறது அவருக்கு. உடனே என்ன பண்றாரு, அவரை எழுப்புறாரு. ஏன் நில்லு. உடனே எழுந்திருச்சு நிற்கிறார். உனக்கு எட்டனா நான் அபராதம் போடுறேன், அபராதத்தை கட்டிட்டு உள்ளவா அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவர் சொல்றாரு, எட்டனா அபராதம் கட்ட முடிந்தால் நான் இன்னொரு சட்டையே வாங்கியிருப்பேன். எனக்கு வந்து சட்டை வாங்க முடியாததுனால அந்த ஒற்றை சட்டையை தான் நான் போட்டுக்கொண்டு கல்லூரிக்கு வந்துகிட்டு இருக்கேன். நான் படிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அந்த காலத்துல எல்லாம் பணம் கட்டி தானே கல்லூரிகள்ல படிக்கணும். இன்றைக்கு நிறைய இடங்கள்ல வந்து அரசு கல்லூரிகள்லாம் நமக்கு வந்து பணம் கட்டாம படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பணம் கட்ட வேண்டி இருந்தாலும் ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க, அதுல வந்து நாம வந்து சரி பண்ணிக்கலாம். ஆனா தனியார் கல்லூரியை பத்தி நான் இப்ப சொல்ல வரல, நான் சொல்ல வர்றது அரசாங்க கல்லூரிகளை பத்தி தான். அந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் காலத்துல எல்லாத்துக்கும் பணம் கட்டுனாதான் படிக்க முடியும். அவர் பணம் கட்டி படிக்கிறதே ரொம்ப கஷ்டம். இதுல வந்து சட்டை வேற இல்லை அப்படிங்கும்போது நீ அபராதமும் கட்டுன்னா எவ்வளவு கஷ்டம். அதனால அவர் சொல்றாரு, எனக்கு பணம் இருந்தால் நான் இன்னொரு சட்டையே வாங்கியிருப்பேன், அபராத தொகையெல்லாம் கட்டுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு அந்த முதல்வர்கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே முதல்வருக்கு ஒரு வினாடி யோசிக்கிறாரு. அட, இவ்வளோ சிரமப்பட்டு இவர் பள்ளிக்கூடத்துக்கு இவர் கல்லூரிக்கு வந்திருக்காரு அப்படின்னுட்டு உடனடியா என்ன பண்றாரு, அவருக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்ல, அந்த அபராத தொகை இருக்கு பார்த்தீங்களா, தான் முதல்வர் என்ற காரணத்தினாலே அதை கட்டாமல் இல்லை, தன்னுடைய சம்பளத்துல இருந்து அந்த அபராத தொகையும் கட்டுறாரு. இப்படியே காலம் போகிறது. அவர் ஓய்வு பெற்ற பிறகு அவர் லண்டனுக்கு போயிடுறாரு. லண்டன்ல போய் தங்கிடுறாரு. இவர் இந்த மாணவர் என்ன பண்றாரு, நல்லா படிக்கிறாரு. படிச்சு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரா ஆகிறாருங்க அவரு. இப்ப பாருங்க, அந்த படிப்பு அவரை கொண்டு வந்து எங்க நிறுத்தி இருக்கு பாருங்க, துணைவேந்தராக மாறுகிறார். அதுக்கப்புறம் லண்டன்ல பிரிவி கவுன்சில் உறுப்பினராகவும் அவர் இருக்காரு. அது மட்டும் இல்லாமங்க தென்னாப்பிரிக்க தூதராகவும் மாறுறாரு. அதற்கு பிறகு அவரு இப்படி இருக்கிறவர் என்ன பண்றாரு, தனக்கு இந்த சட்டை வாங்கி கொடுத்தவரு லண்டன்ல இருக்கிறாரு bilder heck, அவரை போய் பார்க்கணும்னு லண்டன் போறார். போயிட்டு அவரை பார்த்துட்டு தான் யார் என்பதை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். ஏனென்றால் அவர் வந்து அவரு இந்த மாணவருக்கு தெரியும். ஆனா மாணவரினுடைய வளர்ச்சியை வந்து அவரு பார்த்துட்டு இவர் தான் மாணவர்னு கண்டுபிடிக்க தெரியாதுல்ல. அதனால இவர் தான் யார் அப்படிங்கிறத அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு விருந்து ஒண்ணு ஏற்பாடு பண்றாரு. அந்த விருந்துக்கு எல்லாரும் அங்க வர்றாங்க. அப்போ இவர் பேச வேண்டிய முறை வரும்போது இவர் தன்னுடைய பைக்குள்ளார இருந்து ஒரு சட்டையை வெளியில எடுக்கிறாரு. அவர் கல்லூரியில படிக்கும்போது இந்த பில்டர் வாங்கி கொடுத்தார் பார்த்தீங்களா, அந்த சட்டை தான் அது. அதை எடுத்து காட்டி விட்டு சொல்கிறார், இது சட்டை இல்லை, எனக்கு தந்த அறிவு. இது வந்து எனக்கு இந்த அறிவா இதை எனக்கு கொடுத்திருக்காரு, அறிவு பிச்சை போட்டது இது, இது அறிவு பிச்சை அப்படின்னு சொன்னாராம். அவர் யார் தெரியுங்களா? Right Honourable சீனிவாச சாஸ்த்திரி. அவர் அலங்கைமானை சேர்ந்தவர். அப்படி படித்த ஒரு காரணத்தினால் இந்த உலகத்துலங்க சாஸ்வதமாக இருப்பது படிப்பு தாங்க நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி கொண்டே வரும். அதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர் சீனிவாச சாஸ்திரி. ஒண்ணுமே இல்லாம இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கர்ணன், மாமன்னன், பரியேறும் பெருமாள் இந்த படங்களை எல்லாம் இயக்கி இருக்கக்கூடிய மாரி செல்வராஜ் தன்னுடைய வரலாற்றை ஒரு கதையாக எழுதி கொண்டு வருகிறார். அந்த கதையிலங்க அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் வந்திருக்காரு. ஒரு தேன் மிட்டாய் சாப்பிட்றதுக்கு ஒரு 5 பைசா கொடுத்து அவரால் அந்த தேன் மிட்டாய் வாங்க முடியாம அவங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தேன் மிட்டாயை வாங்கி கொடுக்குறாங்க. அவர் அந்த தேன் மிட்டாய் வாங்குறதுக்கு எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேங்கிறத சொல்றாரு. அதே மாதிரி அவர் பள்ளிக்கூடம் வந்து உயர்கல்வி, அதாவது உயர்நிலை பள்ளிக்கு போறதுக்கு எவ்வளவு தூரம் கடந்து போயிருக்கிறார். அதையெல்லாம் அவர் சொல்லும்போது அவருடைய உயரம் இவ்வளவு உயரம் வருவதற்கான அஸ்திவாரம் அன்று அவருக்கு போடப்பட்டிருக்கு. அவர் அப்படித்தான் எப்படி மேலே வந்தோம் என்பதை அவ்வளவு அழகா அவர் சொல்றார். இன்னைக்கு மாரி செல்வராஜ தெரியாதவங்க யாருமே கிடையாது. இதுக்கு என்ன காரணம் என்றால் கல்விதான். அந்த கல்வி கொடுக்கக்கூடிய அனுபவங்கள் இருக்குல்ல, கல்வியை வந்து படிக்கிறது ஒரு பகுதிங்க. ஆனா அதை படித்து விட்டு அதை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறோம் என்பதை அறிந்தவர்களால் மட்டும்தான், அறிந்தவர்கள் மட்டும்தான் அந்த கல்வி எவ்வளவு உயரத்தில் உயர்த்திவிடும் என்பதையும் அறிவார்கள். அதனால எப்பாடுபட்டாலும், அதனாலதான் பிச்சை புகினும் கற்கை, பிச்சை எடுத்தாவது படி.
எப்படியாவது படி, படிச்சுட்டு நீ வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த உலகமே உன்னை வணங்கும் அப்படிங்கிறது இந்த ரெண்டு பேரோட வாழ்க்கையும் பார்க்கும்போது தெரிகிறது. இந்த மாரி செல்வராஜ் படம் எப்பேற்பட்ட படங்க, பரியேறும் பெருமாள், கர்ணன், எப்படி அந்த நலிவடைந்த அந்த மிக ஏழ்மையான நிலையிலே இருக்கக்கூடிய, பொருளாதார நிலையிலே மிக கீழான நிலையிலே இருக்கக்கூடியவர்களை எப்படியெல்லாம் இந்த சமுதாயம் நடத்துகிறது, எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்றெல்லாம் அவர் கற்பனை செய்து எழுதுகிறாரே, அந்த அறிவாற்றலை கல்வி தானங்க கொடுக்குது. அந்த அறிவு ஊற்றை கல்வி தானே கொடுக்குது. அப்படி வந்து அந்த மாரி செல்வராஜும் கல்வியால் வந்தார் என்பதை அந்த படம் பார்க்கக்கூடிய அத்துணை இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுக்கிட்டு அவருடைய வரலாறு என்னன்னு தெரிந்து கொண்டு தாங்களும் அவரை போல முன்னேற வேண்டும் என்று விரும்புவார்களே ஆனால் அந்த வெற்றி அவர்களை வந்து சேரும். சில பேர் சொல்றாங்க வெற்றியெல்லாம் வேணாம் வேணான்னு. வெற்றி வேணுங்க வாழ்க்கையில. அதை பத்தி நாம அடுத்த அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.